இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி My v3 app block பண்ணியிருக்கிறாங்க. My v3 ஆப்பில் ஆல்ரெடி இணைஞ்சவங்க மட்டும்தான் அதோட வீடியோ பார்க்க முடியும், அதோட பொருட்கள் வாங்க முடியும், அந்த பொருட்கள்லேருந்து வாங்கி வர்ற பணம் ஆகட்டும், அவங்களோட கமிஷன் ஆகட்டும் ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. புதிதாக எந்த உறுப்பினர்களும் சேர முடியாதுங்கிற நிலைமைக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்போ இது ஒரு பிரான்சி ஸ்கீம், இது ஒரு பிரமிட் ஸ்கீம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே வந்திருக்கிறோம். இது இனிமே புது உறுப்பினர்கள் சேர முடியாது அப்படிங்கிற பட்சத்துல இருக்கிற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து மணியை ரொட்டேஷன் பண்ண முடியும். பொருட்களோட விற்பனை மூலமாக வந்த லாபத்தை தான் அவங்க கொடுத்துருக்குறாங்களா, இல்லை உண்மையிலேயே அவங்க புதிதாக சேரும் நபர்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி ஏற்கனவே இணைந்த நபர்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது இனிமே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் My v3 ஆப்பில் இருக்கிற செக்யூரிட்டி குறைபாடுகள், டேட்டா ப்ரீச்சு, டேட்டா வந்து ஈஸியாக வெளியே எல்லாருக்கும் தெரியற மாதிரி இருக்கிறது போன்ற பல விஷயங்கள் வந்து நேத்திக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் அவரோட யூடியூப் சேனல்ல தெள்ள தெளிவாக போட்டிருந்தாரு. அதோட லிங்க் கூட நான் அனுப்பியிருந்தேன். இப்படிப்பட்ட ஒரு சர்வீஸ், அதாவது செக்யூரிட்டி குறைபாடு இருக்கிற ஒரு அப்ளிகேஷன்ஸை நம்பி மக்கள் வந்து தன்னோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க, தங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டேட்டாக்களை எடுக்கும்போது தெள்ள தெளிவாக தெரியும் எத்தனை பேர் வந்து 1.25 லட்ச ரூபா பணம் கட்டியிருக்கிறாங்க, எத்தனை மக்கள் வந்துட்டு புதுசாக சேர்ந்துருக்காங்க, எத்தனை பேர் ஃப்ரீ ஸ்கீம்ல இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியும் போது உண்மையிலேயே இந்த நிறுவனம் பொருட்கள் வித்ததால வந்த லாபத்தை தான் கொடுத்துருக்காங்களா, இல்லை அடுத்தவங்க பணத்தை வாங்கி மற்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்களாங்கிறது தெரிய வரும். இது ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். நேற்று அவங்க வந்துட்டு கோவை மாநகர காவல்துறை ஆணையர்ல MyV3யோட எம்டியும் மற்றவங்களும் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு இதுவும் மிக முக்கியமான காரணம். அவங்களோட அப்ளிகேஷன்ஸ் ஆகட்டும், அவங்களோட வெப்சைட் ஆகட்டும், அவங்க கிட்ட இருக்கிற டேட்டா பேஸ் டீட்டெயில்ஸ் ஆகட்டும் அன்செக்யூர்டாக இருந்திருக்கு. எளிதாக யார் வேணாலும் அக்சஸ் பண்ணக்கூடிய அளவில் இருந்திருக்கு. இதுதான் உண்மை. இன்னும் தமிழக அரசும் மக்கள் காவல்துறையும் சைபர் கிரைம் போலீசாரும் தீவிரமாக விசாரிக்கும் போது இதை பற்றின பல உண்மைகள் தெரிய வரும். இதுக்கு மேல நபர்கள் இணைய முடியாத பட்சத்துல அந்த நிறுவனமானது ஏற்கனவே இணைந்த நபர்களுக்கு பணத்தை கொடுக்க முடியாத அளவுக்கு போகும். இதனால அந்த நிறுவனத்துக்கு ஆல்ரெடி பணத்தை போட்டவங்களாகட்டும், இப்போ ரீசெண்டாக பணத்தை கொடுத்து சேர்ந்தவங்களாகட்டும் பிரச்சனை பண்ண தயாராவார்கள். இது இன்னும் ஒரு மிகப்பெரிய மோசடியை வெளிக்கொண்டு வர்ற ஒரு நிகழ்வாக அமையும். நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கிறது தான், My v3 ஒரு பிரமிட் ஸ்கீம், இது ஒரு MLM scheme அல்ல, இது ஒரு பிரமிட் ஸ்கீம், பிரான்சி ஸ்கீம். இது கண்டிப்பாக ஒரு குரிய செயல் திட்டம் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். My V3க்கு ஆதரவாக இத்தனை நாள் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாருமே என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் வெளிச்சம். நன்றி, வணக்கம்.